அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த அருமை சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை நேசிக்க வேண்டும் என்று நாம் எல்லாரும் ஆசைப்படுகிறோம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் சிலரை எடுத்து கூறுகிறான், இவர்கள் எல்லாம் நான் நேசிக்கிறேன் என்று. முதலாவதாக, இன்னல்லாஹ் யுஹிப்பு தவ்வாபீன வ யுஹிப்புல் முத்தஹிரீன். நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாவங்களை விட்டு மீள்பவர்களையும் தூய்மையாக இருப்பவர்களையும் நேசிக்கிறான். அடுத்ததாக, வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நன்மை செய்பவர்களை நேசிக்கிறான். அடுத்ததாக, வல்லாஹு யுஹிப்பு சாபிரீன். நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொறுமையாளர்களை நேசிக்கிறான். இன்னல்லாஹு யுஹிப்புல் முத்தகீன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முத்தகீன்களை நேசிக்கிறான் என்று குர்ஆனில் சில இடங்களில் எடுத்து கூறுகிறான். இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதா? இந்த பண்புகள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதா என்று நாம் சுய பரிசோதனை செய்ய வேண்டும். அப்படி இல்லை என்றால் மாறுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.